ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லஹரியில் எண்பத்தி நான்காவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் கூடுவிட்டு கூடுபாயும் ஆற்றலை எளிதாக பெற முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ருதீனாமூர்தானோ தததி தவ யௌ சேகரதயா மமாப்யேதௌ மாதஹ சிரசி தயயா தேஹி சரணௌ யயோः பாத்யம் பாதஹ பசுபதி ஜட்டாஜூட்டதட்டினி யயோர்லாக்ஷா லக்ஷ்மீஹ அருணஹரிச்சூடாமணிருச்சிஹ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் எந்த திருவடி மலர்களை மறைகளின் முடிகளான உபனிஷதங்கள் தங்கள் தலையில் அணிகின்றனவோ, எந்த இரு இணையடிகளில் ஈசன் வணங்கும் போது அவரின் சடை முடியிலிருக்கும் கங்கை பாத்தியம் என்ற கால்களை தூய்மையாக்குதல் என்று பொருள், உபசார தீர்த்தமாக ஆகின்றதோ, எவ்வினையடிகளில் நாள்தோறும் திருமால் வணங்கும் போது அவரின் மணிமுடியில் ஒளிரும் கௌஸ்துபம் என்ற மாணிக்கத்தின் ஒளி பிரதிபலிப்பதால் பாதங்களில் செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்டது போன்ற ஒளியினை அடைகின்றதோ, அந்த மலரடிகளை கருணை கூர்ந்து எனது முடியிலும் வைப்பாயாக என்று இந்த ஸ்லோகத்தில் பகவத்பாதர் நமக்காகவும் ஜெகதாம்பிகையை பிரார்த்திக்கிறார். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதோடு தேவியை பூஜித்து அத்தீர்த்தத்தினை புரோக்ஷணம் செய்து கொண்டும் உட்கொண்டும் தவறாது வணங்குபவர்களுக்கு கனவில் தேவி தன் பாதங்களால் அவர்களின் சிரசில் தொடுவது போல காட்சியளிப்பாள். அதை கண்டவர் எல்லா வகையான நோய்களினின்றும் விடுதலை அடைவதோடு ஜீவன் முக்தியும் அடைவார்கள். எளிதாக பார்ப்போமேயானால், தாயே, எந்த சரணங்கள் வேதாந்தங்களுக்கு சிரத்தில் அணியும் அணிகலனாக விளங்குகின்றதோ, எந்த சரணங்களின் பாத பிரக்ஷாலனம் பாத பூஜையின் போது பாதத்தில் வார்க்கும் நீரை குறிப்பிடுகிறோம், பரமசிவனது ஜடாமுடியிலிருக்கும் கங்கையால் நடைபெறுகிறதோ, எந்த சரணங்களில் விஷ்ணு தரித்துள்ள சூடாமணியின் ஒளியால் செம்பஞ்சு குழம்பு தீட்டிய நிறத்தை ஏற்படுத்துகிறதோ, அப்படியான உனது திவ்ய சரணங்களை எனது சிரசிலும் தயவு செய்து நீ வைப்பாயாக என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். கூடுவிட்டு கூடுபாயும் ஆற்றலை எளிதில் பெறுவதற்கு இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம், சித்ரான்னம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.